எங்க போறோம்?
கன்னியாகுமரி.
எங்க இருங்க.
பஸ்ஸில் தாங்க கன்னியாகுமரி போனோம். ஸோ எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். வந்துட்டோம். வந்துட்டு அப்படியே வந்தோடனே தான் நமக்கு தாகம் எடுத்துருமே. ஸோ தண்ணியே இருந்தாலும் நமக்கு ஒரு ஜூஸ் குடிக்கணும். ஸோ மற்றவங்களாம் இளநீ டீன்னு குடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து ஜூஸ் குடிக்க வந்துட்டோம். நாங்களே செலக்ட் பண்ணி எங்களுக்கு எந்த ஜூஸ் வேணுமோ அதை கேட்டால் அவங்க எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அத்தானுக்கு பன்னீர் சோடா, எனக்கு வந்து இன்னொரு அந்த சின்ன டப்பா செவனப் மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் அந்த இது ஜூஸ் நான் கேட்டேன். ஸோ குடிச்சிட்டு அப்படியே ஒரு உள்ளி வடையும் வாங்கி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க உள்ளி வடை. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு ஸோ அவங்க வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அவங்களும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டாங்க. ஸோ அப்படியே என்னென்ன நடக்குது உங்கள்கிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ பீச் பீச்சுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ ஆர்ச் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்போருந்து கட்டுறாங்க நமக்கு தெரியாது. நம்ம ரொம்ப ரொம்ப நாள் கழித்து வரோமா, ஸோ இது எப்போ கட்ட ஆரம்பித்தாங்கன்னு தெரில. சரி அப்படியே போவோம் வாங்க, அப்படியே நடந்து போவோம். ஒரு வழியாக கடலை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி குஷி ஆகிட்டாங்க. ஸோ நமக்குமே அப்படி தான் நல்லா ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. சரி வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம என்னென்னா ஃபைனலி இப்போ கன்னியாகுமரிக்கு வந்துட்டோம். ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகிற வழியெல்லாம் என்னென்ன கடைகள்லாம் இருக்குது, நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டுறோம். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. திருவள்ளுவர் சிலையை பார்த்தாச்சு. ஸோ வாங்க அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, ஓகே?
யூடியூப்ல நான் எடுத்திருக்கிறது இதுதான். எங்க பில்லு கொடுக்கணும்?
சைடு ஆகி சைடு ஆகி.
ஸோ நாங்கள் இன்னும் பீச்சுக்கு போகலை. பட் பீச்சுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போகிற வழியிலே ஒரு பார்க் இருந்துச்சு. சரி பிள்ளைங்களாம் இருந்தாங்களா, சரி கொஞ்சம் நேரம் விளையாடட்டும், கொஞ்சம் நல்லா வெயில் இருந்துச்சு. ஸோ அந்த வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா நம்ம பீச் பக்கத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இந்த பார்க்கில். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள். ஓகே.
நீ ஆடின தானே இதுல? சேஷா டாடா டாடா டாடா. கவலைக்கிடமாக ஆகியுள்ளது. நிமிடங்கள் கவலைக்கிடமாகியுள்ளது. பீச் பாருங்க. பீச்சை பார்த்து பார்த்துருக்கீங்களா? கன்னியாகுமரி பீச்சை பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. அண்ணா சீஷா, இது பெரிய சீசா, அது சின்ன சீசா, இது பெரிய சீசா. யாராச்சும் ஒருத்தர் ஒரு முடிவுக்கு வாங்க. ஆ ம் என்ன பண்ணிட்டு பாருங்க. லைக் எப்படி பண்ணணும்?
ஸோ ரொம்ப நாள் ஆச்சுங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு என்னோடய அக்கா பையன் கூட நானும் இதை ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்பவே பயமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பாருங்களேன்.
Okay guys, பழைய உடம்பு தாங்காது.
போதுமா சித்தி, போதுமா சித்தி, சித்தி போதுமா சித்தி, போதுமா? வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
இந்த விபரீத விளையாட்டெல்லாம் இனிமேல் ட்ரை பண்ணாதீங்க, சின்ன பிள்ளையோட விட்டுருங்க. ஸோ அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டால் கேளுங்க.
இதுதான் சிலை. கன்னியாகுமரி சிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி போட்ட பைத்தியம்.
யாரும் தவறாக நினைக்க வேணாம். போட்டை பாருங்க, தாங்க போட்டை ஸ்விம்மிங்ல எடுங்க. அங்க பாருங்க, ஸ்விம்மிங்ல எடுங்க.
ஸ்பீட்ல ஓட்ட போறவா? அவனுங்க உட்காந்துங்க.
ஆளெல்லாம் இல்ல, எனக்கு ஆட்டுங்க கொஞ்சம். எதுக்கு நான் வந்தேன், எதுக்கு போட்டிருக்கேன்னு காட்டு. அதாவது நான் என்ன தெரியுமா சொல்லணும்னு நினைக்கிறேன், எதுக்கு இந்த கண்ணாடி போட்டிருக்கேன்னா வெயில் தாங்க முடியல, அதுக்கு தான் போட்டிருக்கேன். வேற எதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு லவ்வர்ஸா இருக்காங்க. நாங்க ஒரு உப்புக்கு ஆக மாட்டோம். ஆமா, அங்க பாருங்க, இங்க பாக்காதீங்க.
இங்க என்ன லுக்கு? அங்க பார்க்கணும்.
சரி.
முன்னாடி போ. எனக்கு ஒண்ணு my favourite corn.
Robin
நீங்க
கப்பா.
மைன் எப்படி இருக்கு?
வந்துட்டால வாங்கியும்.
தாத்தா என்ன எப்படி உட்காந்துருக்கீங்க? மெல்ல மெல்ல. குடிக்க தண்ணியா? நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆமா, குடிக்க எழுதி வச்சிருக்கலாம்.
நீங்க குடிச்சிங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கால் நனைக்க கீழே போக முடியாதா? இதுல அந்த பக்கம் போய் தான் போக முடியுமோ?
என்ன வால் கண்டிப்பா
ஏ அம்மா,
இப்படி போலாம்
அண்ணா இருக்கலாம், அண்ணா கீழே அங்கோடி போய் இப்படி போகலாம்.
இப்படி போலாம் நினைக்கிறேன். மாத்தி அப்படி.
அப்படியா?
ஃபோட்டோ எடுக்காங்கிற பாருங்க. ரவீன் ரவீன் இங்கே நின்று அம்மா வந்துக்கிறேன். அம்மா கையை பிடிச்சுக்கணும். ஷூ இங்கே கழட்டி போடு. ஷூ இதில் கழட்டி போடு. ஏட்டா இதில் செப்பல் புள்ள இதில் கழட்டுங்க. நின்னுங்க. நம்ம மூணு காலை காட்டுங்க. மூணு பேர் காலு
தள்ளி போச அடிக்கி
கைப்பிடிங்க. இதில் நிப்பானே அவனை கையில் பிடிச்சுக்கோங்கண்ணே. இதில் நின்று இதுல நின்றுக்கலாம். இங்கே மேலே ஏறி நின்னுங்க. எத்தான் இது வழுக்கும் சொன்னா கேளுங்க. அவனை பிடிச்சுக்கோங்க.
என்னது வழுக்க வழுக்க
வேண்டான்னு சொல்லுதேம்ல. நமக்கே நீச்சல் தெரியாது, எதுக்கு நமக்கு வேண்டாத வேலை. ஹாய் சொல்லுங்க. வந்துருங்க, மேலே வந்துருங்க. காலை வைங்க தான். ஏதோ அங்கே போக வேண்டாம் தான், பயமா இருக்கு. பெரிய அலை வரல பாருங்க, எவ்வளோ பெரிய அலை வருது பாருங்க.
அங்கெல்லாம் வராது. அது நைட் ஆகும்போது அலை கூடி கூடி தான் வரும்.
வாங்க வாங்க வாங்க. காலை வைங்க. மூணு பேர் காலை எப்படி வச்சிருங்க. ரவீன் எங்க வா, அம்மா கிட்ட கால் கொண்டு வா. ரவீன் இங்க தள்ளி வா, இங்க வாடா. ஓ my God, வந்து பின்னாடி வந்துருக்க, பின்னாடி வந்து, பின்னாடி வாங்கன்னு சொல்றேன்ல. ஐயோ ரவீன் ரவீன் கைப்பிடி.
இதான் நான் வீடியோ எடுக்கிறேன். அது அந்த அலை வரட்டும், அலை இங்கே வரட்டும்.
ரவீன்.
ஸோ ஃபைனலாக இதுதாங்க நாங்கள் கன்னியாகுமரியில் என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.